இப்போ நம்ம பேச இருக்குது கிரிக்கெட், சென்னை சூப்பர் கிங்ஸ். அது நாலு அஞ்சு சீசனுங்க ஐபிஎல் கப்பு வாங்கி கொடுத்து பரபரப்பாக விளையாடிட்டு இருந்தார் டோனி. இப்போ என்ன ஆச்சுன்னு தெரில, பொம்மை மாதிரி அப்படியே நிற்கிறாரு. அப்படி போங்க அப்படி இப்படி கையை காட்டி. அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து அது சினிமா துறையாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், விளையாட்டு துறையாக இருக்கலாம், ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவங்களால முடியாதுங்க. அதாவது ஒரு தொழில் வந்து ரொம்ப நாள் நம்ம செய்ய முடியாது, போர் அடிச்சு போகும். அதே மாதிரி தான் டோனி ரிட்டையர்மெண்ட்டு, அவ்வளோதான். இப்போ சச்சின் தொடர்ந்து விளையாட தெரியாமையா, கவாஸ்கர் விளையாட தெரியாமையா, கபில் தேவ்லாம் விளையாட தெரியாமையா அவங்களுக்கு? வேண்டாம். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவங்களுடைய மாசை தக்க வச்சுட்டு அப்படியே ஒதுங்கிடும். அதை விட்டுட்டு டோனி சங்கர் சிமெண்ட் இன்னைக்கு சென்னை வந்து பணம் கிடைக்க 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 சென்னையில இருந்து இன்னைக்கு கூப்பிடுதாங்க கூப்பிடுதாங்கன்னு போய் ஆர்வ கோளாறுல பண்ணி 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 அவருக்கு இருந்த பேரும் இப்போ டேமேஜ் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐபிஎல் தோல்வி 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 தோல்வி. விளையாட்டு ஃபீல்டிங் கிடையாது, பேட்டிங் கிடையாது. கேப்டன்ஷிப் அப்புறம் மாற்றினாங்க, டோனி அதை கொண்டு வந்து போட்டாங்க. டோனியே ஒரு மொக்க பீஸு கலர்ட் ஆகிட்டாப்புல அப்படியே போய் நிற்கிறாரு. டோனியை பிடிக்காத ஆளே கிடையாதுங்க, எல்லாருக்கும் அவரை பிடிக்கும். அப்போ அவருடைய மாசை வந்து அப்படியே தக்க வச்சுக்கிட்டு வேண்டாங்க ரிட்டையர். இவர் சச்சின்லாம் கூப்பிட்டாங்களே, வேண்டாங்க போதும். அவருடைய ஜெயிச்ச மாசு, அவர் விளையாண்ட மாசு அப்படியே தக்க வச்சிருக்காரு. இவர் பணம் கிடைக்குன்னு அது பொண்டாட்டி ஒன்று வரும், கூடயே வரும். அது ஆனா பொண்ணானே தெரியாது. அது துட்டு துட்டு துட்டுன்னு அடி அலையும். அப்புறம் அந்த இது ஒரு படம்லாம் பண்ணிச்சு, அந்த விளம்பரம் எல்லாம் அவங்க தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. இவரை சும்மா உட்கார விட மாட்டாங்க. போய் போங்க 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 போங்க, பத்து கோடி கிடைக்கும், பதினஞ்சு கோடி கிடைக்கும். எவ்வளவு ரசிகர்கள் இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குங்க. அப்படியே நிப்பாட்டணும் டோனி. அதை விட்டார். சரி, அவரு கேப்டனா என்னாச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த சீசன் மாதிரி ஐபிஎல் சென்னை சூப்பர் கிங் கேவலமாக விளையாண்டது, கேவலமான ஒரு ஃபீல்டிங் பேட்டிங் இதுவரை இருந்ததே இல்லை, இனிமே இருக்க போகிறதும் கிடையாது. அந்த அளவுக்கு Shankar cement super king Chennai Dhoni தான் மெயின் காரணம். டோனி இல்லைன்னா வேற ஒரு பெரிய பிளேயர் எடுத்து போட்டிருப்பாங்க. எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. வயசாகிட்டா டோனி வீடியோ Fire TV மூலியமாக நான் சொல்லணும்னு ஆசைப்படுறது, டோனி இனிமேல் கிரிக்கெட் பேட்டை தொற்றாதீங்க, போதும், அப்படியே ஒதுங்கிருங்க. ஏதாவது சினிமா எடுத்து ஹோட்டலு லாட்ஜி வச்சு பொழைச்சிக்கிடுங்க.
கிரிக்கெட் ரசிகர்களுக்கு பெரிய ஏமாற்றத்தை கொடுக்காதீங்க. சென்னை சூப்பர் கிங் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல். வணக்கம், வணக்கம், வணக்கம். எனவே அடுத்தால ஒரு நல்ல செய்தியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். ராமையா சரோஜா ராய். நம்ம சேனல் Fire TV subscribe பண்ணுங்க. நன்றி.